அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Academy Tamil கற்றல் மையம். இந்த வகுப்பில் தமிழ் எழுத்துக்கள் பாடம் இரண்டு புள்ளி ஒன்று ஆ வரிசை எழுத்துக்களை கற்றுக்க போகிறோம். பாடத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நாம் ஏற்கனவே பார்த்த உயிர் எழுத்துக்கள், யார் யாரெல்லாம் உயிர் எழுத்துக்களை வரிசையாக படித்து அ ஆ இ ஈ பத்து மதிப்பெண்களும் எழுதி பத்து மதிப்பெண்களும் ரேண்டமாக மாற்றி மாற்றி காமிச்சாலும் கரெக்டாக சொல்லி பத்து மதிப்பெண்கள் வாங்குனீங்களோ அவங்க எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். போன வகுப்பில் நீங்கள் எப்படி ஆர்வமாக படிச்சிங்களோ அதே ஆர்வம் தொடர்ச்சியாக என்ன பண்ணணும், ஆர்வத்தோடு நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக அடுத்த நாலே மாதத்தில் அழகாக நீங்கள் எழுதவும் படிக்கவும் கற்றுக்கலாம். ஓகே, இந்த வரிசை என்னென்னா ஆ வரிசை எழுத்துக்கள். இது உங்களுக்கு ப்ராக்டிஸ் கிடையாது, கிளாஸ் தான். இப்போ நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, ஒன்றுமே தெரியாமல் ஒருத்தர் ஜாயின் பண்ணார், அவங்க ஏற்கனவே உயிர் எழுத்துக்களை எழுதவும் படிக்கவும் கற்றுக்கிட்டாங்க. இப்போ அடுத்த லெசன் இது எனக்கு தெரியவே தெரியாதே சார் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு தான் நான் பாடம் எடுக்க போகிறேன். ஏன்னா இந்த தமிழ் எழுத்துக்கள் இந்த பாடத்தை பார்த்துட்டு இருக்கிற உங்களில் சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சுத்தமாக தெரியாமல் கூட இருக்கலாம். நான் என்ன பண்ண போகிறேன்னா சுத்தமாக தெரியாது அப்படின்றவங்களுக்காக தான் இப்போ நானும் பாடம் எடுக்க போகிறேன். உங்களுக்கு ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சாலும் பொறுமையாக கவனிங்க. யார் ஒருத்தர் நல்லா கற்றுக்கிறாங்க அப்படின்னா பொறுமையாக பாடங்களை கவனிக்கக்கூடியவங்க தான் கற்றுக்கிறாங்க. ஒரே நிமிஷம், கேமராவில் ஏதோ பிரச்சனை ஆகுது. ஓகே, பொறுமையாக யார் பாடங்களை கவனித்து படிக்கிறாங்களோ அவங்க ரொம்ப அழகாக கற்றுக்கிறாங்க. இதில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, நான் சொல்கிறத கேட்கணும், எந்த எழுத்தை படிக்கிறேனோ அதை பார்த்து அதோட சவுண்டை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ரைட். இதை நீங்கள் நல்லா கற்றுக்கிட்டீங்கனாலே போதும், அடுத்தடுத்து வரக்கூடிய பாடங்கள் உங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். ஓகே, ஆரம்பிக்கலாம். இந்த எழுத்து கா. கா நான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க. அந்த எழுத்தை பார்த்து அதோட சவுண்டை புரிஞ்சுக்குங்க, சொல்ல வேண்டாம், புரிஞ்சுக்கிட்டு வந்தால் போதும். கா கா ஙா ஙா. சவுண்டு பார்த்தீங்கன்னா ஆ அந்த சவுண்டில் தான் முடியணும். கா ஙா அப்படி கிடையாது. கா ஆ அப்படின்ற அந்த சவுண்டில் தான் முடியணும். கா கா ஙா ஙா ச ச ஞ ஞ ட ட ந ந த த ந ந ப ப, ம, ம, ய, ய, ர, ர, ல, ல, வ, வ, ழ, ழ, ல, ல, ர, ர, ந, ந. இதுதான் சவுண்டு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது நா தான், இதையும் நா அப்படின்னு தான் படிப்போம், இதையும் நா அப்படின்னு தான் படிப்போம். அதே மாதிரி இதுவும் லா அப்படின்னு தான் படிப்போம், இதையும் லா அப்படின்னு தான் படிப்போம். இது இது ரெண்டு சவுண்டுமே ரா ரா. இந்த எழுத்து சில சமயத்தில் ட்ரா அப்படின்னு வரும், ட்ரா, இது ரா. எங்கெங்கே எப்படி இப்படி வருதுன்றது நம்ம வார்த்தைகளாக படிக்கும்போது பார்த்துக்கலாம். ஆரம்பத்திலே பார்த்தோம்னா உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கலாம். அதனால் ஒரு ஒரு எழுத்துக்களுக்கான உச்சரிப்பை மட்டும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டே வாங்க, போதுமானதாக இருக்கும். நான் திரும்ப ஒரு தடவை படிக்கிறேன். நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது நான் படிக்கிறத கேட்கணும், எந்த எழுத்தை படிக்கிறேனோ அதை பார்த்து சவுண்டை புரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதும். அடுத்த வகுப்பில் உங்களுக்கு நான் இதுக்கான ப்ராக்டிஸ் கொடுக்குறேன். இந்த எழுத்து கா, ங, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ழ, ல, ர, ந. ஓகேங்களா? ஒரு தடவை தனித்தனி எழுத்துக்களாக காமிச்சே சொல்கிறேன், நீங்கள் கேட்டுக்கிட்டே வாங்க. அடுத்த கிளாஸில் உங்களுக்கு நான் ப்ராக்டிஸ் கொடுக்குறேன். இது க, ங, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ழ, ல, ர, ந. ஓகே, இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நீங்கள் வந்து இதை இப்போதைக்கு நான் உங்களை படிக்க சொல்ல போகிறது கிடையாது. இந்த எழுத்துக்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருந்தால் போதும். இந்த சவுண்டை ஆ அப்படின்ற அந்த ஷார்ட் சவுண்டில் படிக்கணும் அப்படின்னு மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். அடுத்த வகுப்பில் ஒரு ஒரு எழுத்தாக காமிச்சு உங்களுக்கு நான் ப்ராக்டிஸ் கொடுக்க போகிறேன். அதில் நீங்கள் என்ன பண்ணணும், என் கூட சேர்ந்து சத்தமாக படிக்க போகிறீங்க.
அடுத்த லெசனை நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக தனியாக ஒரு ரூமில் உட்காந்துக்கிட்டு என் கூட சேர்ந்து சத்தமாக படித்து பழகணும். அது ரொம்ப முக்கியம். நான் அடுத்த லெசன் சொல்லும்போதும் சொல்லுவேன், சத்தமாக நீங்கள் இந்த எழுத்துக்களை உச்சரிக்க பழகிக்கணும். சரிங்களா? ரைட், நம்ம அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். இந்த கிளாஸஸ் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் நான் இன்னமும் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, சில சவுண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. கசட தப்பற, எரள வழல, ஞாஞன ஞமன, இந்த எழுத்துக்களுடைய சவுண்ட்ஸ் எல்லாமே ஒரு ஒரு இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும். அது எல்லாமே உங்களுக்கு எப்படி சொன்னால் புரியுமோ சின்ன சின்ன எக்ஸாம்பிளோட எடுத்துக்காட்டுகளோட சொல்லும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் கூட பார்த்தீங்கன்னா இந்த ஞான்ற எழுத்து உச்சரிக்கிறது கஷ்டமாக இருக்கலாம் சிலருக்கு மட்டும். ஞா, ஞா, ழா, ஞா, ஞா, ழா, இதெல்லாம் வார்த்தைகளில் படிக்கும்போது தான் அந்த எழுத்துக்களுடைய உச்சரிப்பு உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். அதெல்லாமே நாம் எழுத்துக்கூட்டி வார்த்தைகளாக படிக்கிற பயிற்சியில் நாம் பார்த்துக்கலாம். அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.